அண்மை செய்தி. தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. வானிலை தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் அதிகபட்சமாக வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். சென்னையில் அதிகபட்சமாக வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து மேலும் விவரங்களோடு செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், வணக்கம். மேலும் விவரங்கள் என்ன வழங்கலாம்?
வணக்கம் சுமதி. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரமடைதல் காரணமாகவும் கடந்த 2 மாதங்களுக்கு மேலாகவே தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக கன முதல் மிக கனமழை வரை பெய்து வந்த நிலையில சுமார் ஒரு வார காலமாக தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா மீண்டும் வெயில் வந்து சதமடிக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பா கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பாகவே சென்னையில செப்டம்பர் மாதத்துல இதுவரை அடிக்காத உச்சபட்ச வெயிலும் அடிச்சிருக்குது. அதே போலவே அடுத்த 2 தினங்களுக்கும் சென்னை மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதுமே 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெயிலினுடைய தாக்கமானது அதிகபட்சமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. வெயிலினுடைய தாக்கத்தினால அதிக ஈரப்பதம் இருக்கும்போது ஓரிரு இடங்கள்ல அசௌகரிய நிலை கூட தமிழ்நாடு முழுவதுல ஏற்படலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள்ல அடுத்த 24 மணி நேரங்கள்ல வானம் வந்து மேகமூட்டத்தோட காணப்படும் எனவும் நகரனுடைய அதிகபட்ச வெப்பநிலையாக 38 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நேற்று பொறுத்தவரையில நேற்று தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 12 இடங்கள்லையும் புதுச்சேரியில ஒரு இடத்துலையும் வெயில் வந்து சதமடிச்சிருந்தது. குறிப்பா அதிகபட்ச வெப்பநிலையா 104.54 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமானது பதிவாகி இருந்தது. குறிப்பா இதுவரை செப்டம்பர் மாதத்துல உச்சபட்சமாக இருந்த சென்னை மீனம்பாக்கத்துல 38.4 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவாகி இருக்கிறது. அதாவது கடந்த 10 ஆண்டுகள்ல இல்லாத வெயிலானது செப்டம்பர் மாதத்துல சென்னையில உச்சபட்சமாக 38.4 டிகிரி வெப்பநிலையும் பதிவாகிறது. தொடர்ச்சியாகவே தமிழ்நாட்டினுடைய உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களையும் வெப்பநிலையை வந்து சராசரியா உயர்ந்துகிட்டே வருது. எனவே அடுத்த 2 தினங்களுக்கும் வெயில் வந்து 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை தமிழகத்துல உயர்வாக இருக்கும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. சுமதி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.